ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 90s favourite புளி மிட்டாய், பெட்டி கடைகளில் கிடைக்கக்கூடிய இந்த புளிப்பு மிட்டாய் வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை ரொம்பவே சிம்பிளாக பண்ணலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாம். டைம் இருந்தால் நீங்கள் ஒரு 1/4 மணி நேரம் போல் கூட இதை ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் இது ஊறினதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த புளி ஊற வைக்கிறப்ப நான் அதில் இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். நார்லாம் எதுவுமே இல்லாமல் சுத்தமான புளியாக தான் ஊற வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி நல்லா சுத்தமான புளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததான் நம்ம புளி மிட்டாய் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் 100 கிராம் அளவுக்கு நல்லா பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்தா போதும், அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை வந்து நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகுப்பதம் எதுவுமே தேவையில்லை. நல்லா சுத்தமான வெல்லம் எடுத்து அதில் கொஞ்சோண்டு ஒரு 1/4 கப் தண்ணியை ஊற்றி இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இது கரைஞ்சி இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வந்ததும் இதில் கொஞ்சமாக மட்டும் சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கக்கூடிய புளி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளி பேஸ்ட் எல்லாத்தையும் இதில் சேர்த்ததுக்கப்புறமா இந்த வெல்லமும் புளி பேஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கம்ப்ளீட்டாக இதை வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கணும். இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. இந்த தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாமே அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 to 7 minutes வந்து நம்ம இதை கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இது வந்து நல்லா திக்காகி வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடி பிடிச்சிடக்கூடாது, அதனால் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இது நல்லா திக்காகி வந்திருக்கு. ஜாமை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்த அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு திக்காக வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விடலாம். கம்ப்ளீட்டாக ஆறணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது இன்னும் கொஞ்சம் திக்காகும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா பார்க்கலாம்.
நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், இது எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து பெட்டி கடைகளில் கிடைக்கக்கூடிய புளி மிட்டாய் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக நான் வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக் எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த மாதிரி புளி பேஸ்ட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம சுற்றிக்கலாம். நான் வீடியோவில் எப்படி காட்டுறேனோ அந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ பெட்டி கடைகளில் கிடைக்கக்கூடிய மிட்டாய் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஐஸ்கிரீம் ஸ்டிக் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு அதில் ஸ்பூனில் வந்து கொஞ்சமாக புளி பேஸ்ட் எடுத்து வச்சுட்டு இதை எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக கவர் ஆகுற மாதிரி இதை கவர் பண்ணிவிட்டு இதை வந்து ரெண்டு பக்கமும் கொஞ்சம் நல்லா வந்து இதை சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணிட்டாலும் இது வந்து ஈஸியாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, பெட்டி கடைகளில் கிடைக்கக்கூடிய 90s favourite புளி மிட்டாய் வந்து வீட்லேயே ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.